Tamil Nadu நிதிநிலை அறிக்கை 2025-2026 எல்லாருக்கும் எல்லாம்.
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆட்சி கட்டிலே இல்லாத போது கூட, மலேசியாவுடைய இணையமைச்சராக இருந்தபோது கூட அவருடைய பிறந்தநாள் விழாவிலே அந்த கொண்டாட்டத்திலே கலந்து கொண்டவர் இன்றைக்கு தத்தோ சரவணன் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். அவரும் நம்முடைய இலங்கையுடைய முன்னாள் முதலமைச்சர் தொண்டைமான் அவர்களும் நம்முடைய சிங்கப்பூருடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தினகரன் அவர்களும் பங்கேற்ற, அதேபோல் சிரவை ஆதீனம் அவர்கள் பங்கேற்ற சிறப்பு மிகுந்த ஒரு வாழ்த்தரங்கம் இன்றைக்கு நடைபெற்றது. தமிழகத்தை தாண்டி, ஒன்றியத்தை தாண்டி உலக நாடுகள் கூட பாராட்டுகின்ற மக்கள் நல திட்டங்களை கொண்டு வந்த முதல்வரை இன்றைக்கு நாடு தாண்டி இருக்கின்ற தமிழ் உணர்வாளர்கள் பாராட்டுவது, இப்படிப்பட்ட தலைமையின் கீழ் நாங்கள் செயல்படுகிறோமே என்ற ஒரு மகிழ்ச்சி எங்களுக்கு இன்றைக்கு உண்டானது. உலக புகழ் பெற்ற எங்கள் தலைவர் நீடூடி வாழ்வார், பல்லாண்டு வாழ்வார், இந்த தமிழக மக்களை வாழ்விப்பார், இல்லாமையை தமிழகத்தில் இல்லாமல் செய்வார், பொருளாதார முன்னேற்றம் காண வைப்பார், அனைத்து துறைகளிலும் தமிழக முதன்மையான மாநிலமாக்க ஒன்றியத்திலே ஆக்கி காட்டுவார்.
டாஸ்மாக் நிர்வாகத்தில் பல ஆயிரம் கோடி ஊழல் நடைபெற்றிருக்கிறது. இதற்காக நான் முதலமைச்சரை வீடு தேடி வந்து சந்திப்பேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்கார்.
இந்த இயக்கத்தை பொறுத்தளவில் இரண்டு மொழி போராட்டத்தை கண்ட இயக்கம், எமர்ஜென்சியை கண்ட இயக்கம். இந்த இயக்கத்தை பிளவுபடுத்துகின்ற சக்திகளை மீறி இந்த இயக்கம் வளர்ந்த இயக்கம். தொடர்ந்து 13 ஆண்டுகள் ஆட்சி கட்டிலே இல்லை என்றாலும் கொள்கைக்காக வீறு கொண்டு தமிழக மண்ணிலே நிலைத்து நின்ற இயக்கம். இதற்கு முன்பு கடந்த 10 ஆண்டுகள் ஆட்சியில் இல்லை என்றாலும் கொள்கைக்காக எந்த வகையிலும் சமரசம் செய்யக்கொள்ளாத இயக்கம். இந்த இயக்கம் என்பது இன்றைக்கு ஆட்சிக்கட்டிலே இருப்பதால் கையிலே கண்ணாடி தொட்டியை வைத்துக் கொண்டிருக்கின்றோம், ஆட்சி என்ற கண்ணாடி தொட்டியை. அதனால் பாதுகாப்பாக அந்த கண்ணாடி தொட்டிக்கு சேதாரம் வராமல் நடந்து கொண்டிருக்கின்றோம். உரையினுள் இருந்தாலும் வாள் வாள் தான். திமுக என்ற வாள் எப்பொழுது போர் என்று வருகின்றதோ அப்பொழுது உரையிலிருந்து வெளிவரும் என்பதை அண்ணாமலை போன்றவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். டிரான்ஸ்ஃபரிலே வந்த கட்சி அல்ல இந்த கட்சி. டிரான்ஸ்ஃபரிலே இறக்குமதி செய்யப்பட்ட தலைவர் அல்ல எங்கள் தலைவர். தமிழக மண்ணிலே அனைத்து போராட்டங்களிலும் களத்திலே நின்று இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற தலைவர். இந்த தொண்டனை நோக்கி ஒரு அடி யாராவது தாக்க முற்பட்டால் 10 அடி முன்னேறி நோக்கி அவர்களை தாக்குவதற்கு தயாராக இருக்கின்ற கூட்டம் எங்கள் கூட்டம் என்பதை நிச்சயம் அண்ணாமலை போராட்ட களத்திற்கு வரட்டும், நிரூபிப்போம்.
இல்லை, இது ஒரு நாள் போராட்டம் அல்ல, தொடரும். அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 5000 டாஸ்மாக் கடைகளிலும் முதலமைச்சர்களுடைய படத்தை ஆணி அடித்து மாட்டுவோம்ங்கிறாரு.
மானங்கட்ட அண்ணாமலை உத்தரப்பிரதேசத்தில் மோடியின் சர்க்கார் பிஜேபி ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. அங்கே போய் ஆணி அடித்து முதலில் படத்தை மாற்றட்டும். நாங்கள் வேண்டுமென்றாலும் கூட ஆணியை சப்ளை செய்கிறோம். அதற்கு பிறகு இங்கே வரட்டும்.
ஏங்க அசிங்கமாக இல்லைங்க? ஒரு கட்சி தலைவன் போராடுறாங்க, 5 மணி நேரம் போராட்டத்திற்கு சிறையிலே ஒரு மண்டபத்திலே வைத்திருக்கின்றார்கள். எனக்கு 5 மணி ஆகிவிட்டது, நான் விமானத்தை தவற விட்டு விட்டேன் ஊருக்கு செல்வதற்கு. எனக்கு 3 விமானங்கள் தடைப்பட்டு விட்டது என் பயணத்திற்கு. 6 மணி ஆகிவிட்டது, என்னை வெளியிலே விடு என்று காவல்துறையிடம் சண்டையிடுகிறாயே, நாட்டிற்காக போராடுகிறேன் என்று கூறுகிறாயே, ஒரு 5 மணி நேரம் கூட போலீஸ் காவலில் இருக்க முடியாத நீ இந்த நாட்டிற்காக எப்படி உழைப்பாய்? எங்கள் முதல்வர் திருமணமான ஓராண்டு காலத்தில் தன்னுடைய இளமை பருவத்தை மிசா என்ற கொடுமையில் சிறைச்சாலையில் கழித்தவர். அவரை எதிர்த்து நின்று அவர் கால் தூசிற்கு கூட உன் போராட்டம் எடுபடாது இந்த தமிழக மண்ணிலே என்பதை நான் தெரிவிக்க கடமைப்படுகின்றேன். இது அமைச்சராக இருந்தல்ல. அமைச்சர் என்பது அண்ணா சொன்னது போல், அமைச்சர் என்பது தோளிலே போட்ட துண்டு, கொள்கை என்பதுதான் எங்களுக்கு இடுப்பிலே கட்டிய வேட்டி. ஆகவே துண்டு பெரிதா வேட்டி பெரிதா என்று வேட்டித்தான் பெரிது. ஆட்சி அதிகாரம் என்ற துண்டை உதறிவிட்டு களத்திலே ஒரு அண்ணாமலை அல்ல, ஒரு 100 அண்ணாமலை வந்தாலும் சந்திப்பதற்கு தயாராக இருப்போம்.
சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள்லாம் கிரிமினல்னு சொல்லியிருக்காரு.
இது அவரை விட கிரிமினல் இவரு.